Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் முளைகட்டிய வெந்தயத்தை வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறோங்க. இந்த வெந்தயம் அப்படின்னாலே நம்ம உடம்புக்கு வந்து நிறைய நன்மைகளை செய்யக்கூடியதுங்க. அதுவும் இந்த முளைகட்டிய வெந்தயத்தில் வந்து சத்துக்கள் வந்து அதிக அளவில் இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்ல ஒரு சத்தான ஒரு ரெசிபி வந்து எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம முளைக்கட்டின வெந்தயத்தை வச்சு நம்ம வெந்தய குழம்பு செய்ய போகிறோங்க. அதாவது வெந்தய புளிக்குழம்பு நல்லா சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் செய்ய போகிறோங்க. இந்த வெந்தயம் வந்து முளைக்கட்டுறது வந்து ரொம்பவே ஈஸிங்க. வெந்தயத்தை வந்து நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நம்ம ஒரு கப்பில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டாலே இந்த அளவுக்கு நல்லா முளைக்கட்டி வந்துடுதுங்க. இந்த முளைக்கட்டின வெந்தயத்தில் வந்து நமக்கு சத்துக்கள் வந்து ரொம்ப அதிகம். இதில் வந்து காலையில் ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா மென்று சாப்பிட்டுட்டு கூட தண்ணி குடிச்சிக்கலாங்க. இது வந்து சுகர் உள்ளவங்களுக்கெல்லாம் சுகரை வந்து நல்லா கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுங்க. இப்போ வந்து இந்த வெந்தயத்தை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு புளிக்குழம்பு செஞ்சிடலாங்க. இப்போ நம்ம வெந்தய குழம்புக்கு வந்து வெங்காயம் விதக்க போகிறோங்க. அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டேங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 150 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. வெங்காயத்தை வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வந்து வதங்கட்டும். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பத அளவு வதங்கினா போதுங்க. நமக்கு அந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம அதே கடாயில் வந்து 2 தக்காளி வந்து கழுவி சேர்த்திக்கலாங்க. தக்காளி வந்து வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம வெங்காயத்தை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திட்டோம். கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்திக்கலாங்க. இப்போ இது ரெண்டும் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாலும் நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்த வேண்டாங்க. இது தக்காளியில் இருக்கிறது தண்ணியே சரியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம குழம்பு தாளித்து விட்டுக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சுங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு வரமிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கூடவே வந்து ஒரு 10 பல் பூண்டு எடுத்து 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அதோடவே வந்துட்டு நம்ம முளை கட்டி வச்சுருக்கிற வெந்தயமும் சேர்த்திக்கலாங்க.
அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. எல்லாமே நல்லா வதங்கட்டும். நம்மளுக்கு வந்து வெங்காயம், பூண்டு, வெந்தயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூளை வந்து கூட்டியோ குறைச்சோ சேர்த்திக்கோங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. மிளகாய்த்தூளெல்லாம் சேர்த்தும் போது அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கருகாமல் இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். நீங்கள் அடுப்பு ஸ்பீடாக வச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு கருகிடுங்க. நம்மளுக்கு அந்த வாசம் வந்து நல்லா இருக்காது. வெந்தயம் வதங்க வதங்க அதனோட வாசம் பார்த்தீங்கன்னா கம கம கமன்னு அவ்வளோ நல்லா இருக்குங்க. மிளகாத்தூளெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாம். பாருங்க, நல்லா வதக்கிட்டோம். ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாசமெல்லாம் போகிற அளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சுங்க. பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ இதை சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். மிக்சி ஜார் கழுவிட்டு அந்த தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. திருப்பி வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு பத்தலைனா கூட சேர்த்திக்கலாங்க. இந்த வெந்தய குழம்பு பார்த்தீங்கன்னா காலையில் நேரமெல்லாம் டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு காய்கறி இல்லை அப்படிங்கிற நேரங்களில் வந்து டக்குன்னு செஞ்சுக்கலாம். நம்ம ஒரு மூடி போட்டுடலாங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு வெல்லம் வந்து சேர்த்திக்கலாங்க. ஓரளவுக்கு கெட்டி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகணுங்க. இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்க. நான் 2-3 டைம் இடையில எடுத்து பரட்டி விட்டுருந்தேங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து குழம்பு வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா நம்மளுக்கு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். வெந்தய குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக இருக்குங்க. இதை வந்து சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை சாப்பிட்டு பார்த்தா தாங்க அந்த ருசியை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நான் செஞ்ச இந்த மெத்தடில் நீங்களும் இந்த வெந்தய குழம்பை செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.